வணக்கம். தமிழ்நாட்டில் அடுத்த வாரம் முதல் சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல் தொடர்பான பணிகள் தொடங்கும் என உச்சநீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் பதிலளித்திருக்கிறது. அடுத்த ஆண்டு தேர்தலை சந்திக்கும் அனைத்து மாநிலங்களிலும் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகள் தொடங்க உள்ளதாகவும் விளக்கம் அளித்திருக்கிறது. சென்னை டி நகர் தொகுதி வாக்காளர் நீக்கம் சேர்ப்பு எதிரான வழக்கு விசாரணையின் பொழுது தேர்தல் ஆணையம் இந்த பதிலை அளித்திருக்கிறது. பீகாரில் ஏற்கனவே சிறப்பு திருத்த சுருக்க முறை வந்து அமல்படுத்தப்பட்டு தற்பொழுது பீகாரில் இரண்டு கட்ட தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் அதனை பின்பற்றி தமிழ்நாட்டிலும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணிக்கான தேதி அடுத்த வாரம் அறிவிக்கப்பட இருப்பது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் ஒவ்வொரு ஆண்டும் வாக்காளர் பட்டியல் சுருக்க முறை திருத்த பணிகள் அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதங்களில் நடைபெறும். முன்னதாக வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். அதில் உள்ள பெயர் விவரங்களை சரிபார்த்து திருத்திக் கொள்ளவும், பெயர் நீக்கப்பட்டவர்கள் பெயரை சேர்க்கவும், புதிதாக சேர்பவர்களுக்கு விண்ணப்பிக்கவும் இந்த கால அவகாசத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதற்காக சிறப்பு முகாம்களை இந்திய தேர்தல் ஆணையம் நடத்தும். இந்த நாட்களில் தாக்கல் செய்யப்படும் விண்ணப்பங்களை டிசம்பர் மாதத்தில் சரிபார்த்து அவற்றை இறுதி செய்து ஜனவரி மாதம் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். ஆனால் கடந்த ஆண்டுகளைப் போல் அல்லாமல் இந்த ஆண்டு தீவிர சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்த பணியாக எஸ்ஐஆர் அதை இந்திய தேர்தல் கமிஷன் மேற்கொள்ள இருப்பது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை பொதுத் தேர்தல் நடைபெற உள்ளதால் எஸ்ஐஆர் பணி மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது. தமிழகத்தில் இந்த பணிகள் எப்போது தொடங்கும் என்று கேட்டபொழுது தேர்தல் ஆணைய அதிகாரி ஒருவர் தமிழகம் மட்டும் அல்லாது இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்குமே எஸ்ஐஆர் பணிகள் நடைபெற வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் எஸ்ஐஆர் பணி தொடங்கும் தேதி அடுத்த வாரம் வெளியாக வாய்ப்புள்ளது. இந்த பணியின் போது வாக்குச்சாவடி அளவிலான அதிகாரிகள் ஒவ்வொரு வீடாக வந்து விண்ணப்ப படிவங்களை வழங்குவார்கள். முன்னதாக வெளியிடப்படும் வாக்காளர் பட்டியலில் பெயர் உள்ளதா என்பதனை சரிபார்த்து விண்ணப்பத்தை அளிக்க வேண்டும். பெயர் இடம்பெறாமல் இருந்தால் இந்திய தேர்தல் ஆணையம் குறிப்பிடும் பதினோரு ஆவணங்களை விண்ணப்பத்துடன் சேர்த்து கொடுக்க வேண்டும். இந்த கால அவகாசத்தை பயன்படுத்தாவிட்டால் இறுதி வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க முடியாமல் போய்விடும் என்றும் அவர்கள் தரப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பீகாரில் எஸ்ஐஆர் அமல்படுத்தப்பட்டதில் பல்வேறு குளறுபடிகள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தமிழகத்திலும் எஸ்ஐஆர் அமல்படுத்த இருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.